ஏ கமல் தற்கூரி தாய் டேஷு இன்னும் ஏதாவது கேட்டுருவேன் நல்லா. போய் உங்கள் அம்மாட்ட கேளு, சரியா? போ, கிளம்பு. ஆமாம் கண்ணன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டர். வாய்ஸ் மட்டும்தான் அப்படி இருக்குது. ஃபீவரில் போயிடுச்சு, பரவாயில்ல. ஆ பரவாயில்ல குரு, பட் வாய்ஸ் மட்டும் இன்னும் ரிட்டர்ன் எனக்கு ரெக்கவர் கிடைக்கல. அது மட்டும் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்காது, அது லேட் ஆகும். ஹாய் விஜய் சிவா வெள்ளையங்கிரி, ஹாய், நல்லா இருக்கீங்களா? Oh my God, Yuvan Shankar hi. Fake I D போயா போ. என்ன சாப்பிட்டீங்க பிரியா? ஐயோ பிரியா இல்லை, குரு, என்ன சாப்பிட்டீங்க? புரியல என்னது? டீ குடிப்பீங்க எங்கே? இல்லை இல்லை, இப்போ தான் சாப்பிட்டேன். ஸோ அதனால் டீ குடிக்கல. இப்போ ஜஸ்ட் now தான் கை கழுவிட்டு வந்தேன். இல்லை, ஒரு கோல்ட் ஆயிடுச்சு. அப்படியா? உங்கள் அம்மாவுக்கு போய் கொடு, உன்னை பெற்று ரோட்டில் விட்டுருக்கால. கமல் டேஷ் எப்படியும் உன் பேராக இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஒன்றா நம்பர் பயந்தாங்கொல்லி. ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடிங்களா? ஒரிஜினல் ஐடியில் உட்காந்துருக்கவங்களுக்குலாம் தான் உங்களால் ஃபேக் ஐடியில் தான் கமெண்ட் பண்ண முடியும். ஒரு டிபி வைக்க வக்கு இருக்கா? நான் கேட்குறேன். ஒரு டிபி வைக்க வக்கு கிடையாது. பயந்தாங்கொல்லி பசங்க, உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது? ஃபேக் ஐடி வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. உங்கள் அம்மாவை பற்றியே உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கற்பனை உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. பெத்த தாய்க்கே மரியாதை இல்லாத ஒரு பசங்களை பெற்றதுக்கு அவங்க தான் அசிங்கப்பட்டுக்கணும். எனக்கு என்ன வந்தது? கேவலமான ஒரு பிறவி உங்களெல்லாம் பெற்று வச்சுருக்காங்க. குரு ஓகே, பெட்டர் பெட்டர்.
ஐயோ, அதே தான் ஃபேக் ஐடிங்க. பேர் கூட இருக்காது ஏகே, அவங்க ஒரிஜினல் பேராகவே இருக்காது, அது ஃபேக் ஐடியாக தான் இருக்கும். எல்லாம் ஃபேக்கு. வீடு எங்கே? வீடு தான் இங்கே இருக்கே. வீட்டுக்கு வெளில உட்காந்துருக்கேன், உள்ளே தான் போகல. ஐயோ அப்பா அப்பா போச்சு டேடி. நீ பகலெல்லாம் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி அங்கே செடி வச்சாலும் ஒரு நிமிஷத்தில் போய் துவம்சம் பண்ணுறாங்க நாலு பேரும் டேடி. இப்போ காலையில் எந்தெந்த செடியை பிடுங்கி வச்சுருக்காளுங்களோ தெரில. சுற்றி கொம்பு நட்டலாம்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் டேடி, குச்சி குச்சியாக. ஆ ஃபுல்லாக காலைல பேசாமல் அந்த வேலையை பார்த்து விட்டலாம் நினைக்கிறேன். எல்லாம் செடியெல்லாம் நாசம் பண்ணிவிடுவாங்க. ஹாய்மா பரசுராமன், ஹலோ. சூப்பர், நல்லா கலைக்கிறாங்களா? ஐயோ வீடு இல்லைக்கா. ஐயோ புரியல எனக்கு. Thank you. Babu பக்கத்தில் வேறு எதாவது பேர் வச்சுக்கடா டேஷு, எதாவது சொல்லிடுவேன் நல்லா. போ உங்கள் அம்மாவுக்கு போ, இல்லை உன் பொண்டாட்டிக்கு போய் பிடி போ. ஓ அதுதான் இவ்வளோ ஷார்ட்டா? ஆட்டுக்கா உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டேன். ஸோ அவங்க கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றாங்க.